Om Sairam. என் அன்பு குழந்தையே, சட்டென என் கரத்தை தொடு. வரும் வியாழன் உனக்கு நல்லது நடக்கும். நீயே எதிர்பாராத வகையில் உன் சாயப்பா உனக்கான திடீர் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரப்போகிறேன். அதற்குள் ஏன் இவ்வளவு கோபப்படுகிறாய்? வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளால் சோர்வடைந்து இதற்கு மேல் நான் போராட முடியாது என்றுதானே நினைக்கிறாய்? வெற்றி தோல்விகளை குறித்து கவலைப்படாமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறிச் செல். அந்த ஒரு நம்பிக்கையே உன்னை வெற்றி பெறச் செய்யும். புரிகிறதா? அதே நேரத்தில் ஒரு காரியத்தை செய்யும் முன் எதர் செய்ய என்ன செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்று தெளிவுடன் செய்தால் அதற்கு தோல்வியே ஏற்பட்டாலும் அது உனக்கு ஒரு பொருட்டாகவே தெரியாது. அந்த அனுபவமே மீண்டும் ஒரு செயலில் ஈடுபட்டு உனக்காக வெற்றி பெற ஈஸிவாக இருக்கும், இலகுவாக இருக்கும். தேவையற்ற எண்ணங்களை சுமக்கும் வரை வாழ்வில் நிம்மதி என்பது சாத்தியமில்லாததாகத்தான் இருக்கும். நாம் எத்தனை தானங்கள் செய்தாலும் பிறரிடம் காட்ட வேண்டிய தானம் நிதானம்தான். வாழ்க்கையில் சிலரை மறந்துவிடு, சிலரை மன்னித்து விடு, சிலரை கடந்து விடு, சிலரை வெறுத்து விடு. யாரையும் தூக்கி தூக்கி சுமக்க வேண்டாம். பிறகு உன் வாழ்க்கையே சுமையாகிவிடும் என்பதை மறந்து விடாதே. அதே நேரத்தில் மன அழுத்தத்தோடு எந்த ஒரு காரியத்தையும் சிந்திக்காதே. அப்படி சிந்தித்தால் உனக்கு அந்த காரியம் ஒருபோதும் வெற்றியை தராது. அதே நேரத்தில் புன்னகையோடு சிந்தித்துப்பார். வெற்றியும் கிடைக்கும், புது அறிவும் பிறக்கும். என் செல்ல குழந்தையே, நல்ல குணம்தான் மரியாதையை பெற்றுத்தரும். புரிகிறதா? ஆகவே நீ மென்மேலும் உயர்ந்து வளரப்போகிறாய் வாழ்க்கையில். முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய். நீ செய்யும் தர்மத்தின் பலன் உன் குடும்பத்தையே செழிக்க வைக்கும். நீ நல்ல எண்ணங்களுடன் செயல்பட்டால் உனக்கான நிம்மதி, செல்வம், மகிழ்ச்சி எல்லாம் உன்னை நிழல் போல பின்தொடர்ந்து வரும் என் செல்லமே. வெறுப்பு, கடுஞ்சொல் மட்டும் விட்டுவிடு. அனைவரையும் நேசித்து பழகு. நான் சொல்வதையெல்லாம் கேட்டால் இனி நினைத்ததெல்லாம் உனக்கு நடக்கத் தொடங்கிவிட்டதும் தொட்டதெல்லாம் வெற்றிகள் கிடைக்கும். என்னை நம்புபவர்கள் நிலைமை எவ்வளவு கஷ்டமானதாக இருந்தாலும் ஒருபோதும் இந்த சாயப்பா தோல்வி அடைய விடமாட்டேன்.
இனி உன் வாழ்க்கையில் சிறந்த நாட்களையே அனுபவிக்கப் போகிறாய். தக் தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து உனக்கெல்லாம் பிடித்தமான ஒன்றை தரப்போகிறேன். அந்த பரிசை பெற்ற பின் நம் சாயப்பா நம் கூடவே இருக்கிறார் என்பதை நீ உணர்வுபூர்வமாக அறிந்து கொள்வாய். அந்த சமயத்தில் இதோ நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு அற்புதத்தையும் விரைவில் தரப்போகிறேன். வாழ்க்கையில் உன் கூடவே பக்கபலமாயிருந்து உன்னை அரவணைத்து ஆறுதல் படுத்தி வெற்றி பாதைக்கு உன்னை அழைத்துச் செல்வேன். சந்தோஷமாக இரு என் செல்லமே. மேலும் உனக்கான ஒரு மிகப்பெரிய அளவு உதவி கிடைக்கப் போகிறது. உன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறவும் போகிறது. உன் வாழ்வில் இனி என்றும் சந்தோஷம் மட்டும்தான் என் செல்லமே. இனி உன் வாழ்க்கையில் என்றும் சந்தோஷம் மட்டும்தான். இதோ உன் துடும் உன் துன்பங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையப் போகிறாய். புதிய விடியலை நோக்கி செல்லப் போகிறாய் என் செல்லமே. புதிய விடியலை நோக்கி உன்னை அழைத்துச் செல்லவும் போகிறேன். உன் மனம் எதை விரும்புகின்றதோ அதையே நிச்சயமாக அடைவாய். உனக்கு துரோகம் செய்தவர்களை அடக்கும் நேரம் வந்துவிட்டது. அவர்களை இந்த சாயப்பா பார்த்து கொள்கிறேன். உனக்கு நானோ உன்னுடைய மலை போன்ற கஷ்டத்தை பனி போல விலக்கப் போகிறேன். கவலைப்படாதே. இதோ உன் மனம் விரும்பும் மங்கள செய்தியோடு விரைவில் உன்னை வந்து சந்திப்பேன். இதோ உன் கர்ம வினைகளை அழித்து உனக்கு உதவி செய்ய காத்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக என்னை முழுமையாக நம்பு. உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். உனக்கு அள்ளித்தர உன் தந்தையாக உன் சாயப்பா நான் இருக்கும்போது யாருக்கும் அஞ்சியும் வாழ வேண்டாம், யாரிடமும் கெஞ்சியும் வாழ வேண்டாம். ஆம் செல்லமே, என் பிள்ளையின் என் பிள்ளையான உன்னிடம் இந்த சாயப்பா பேச ஆவலாக இருக்கிறேன். உன்னை நடுவே கைவிடுவதற்காகவா இதுவரை உன்னை கூட்டி வந்தேன்? இத்தனை நிகழ்வுகளையும் நிகழ்த்தினேன். எவ்வளவு பொறுமையாக காத்தாய், பொறுமை காத்தாய். இன்னும் சில காலம் பொறுத்துக்கொள். என்னை நம்பு, நான் இருக்கிறேன், கலங்காதே. நான் அப்படியே உன்னை விட்டு விடவும் மாட்டேன் என் செல்லமே. உன்னால் எதுவும் முடியாது என்று மற்றவர்கள் நினைக்கிறார்கள். என் செல்ல பிள்ளையை பற்றி எனக்குத்தானே தெரியும். ஆனால் நீ ஒரு நாள் நட்சத்திரமாய் இருப்பாய் என்று அவர்களுக்கு தெரியாது. அன்று உன் வாழ்க்கையில் ஒளியால் நிரம்பிய மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும். நான் உன்னிடம் வரும்போது உன்னை பிடித்துள்ள அத்தனை தடைகளும் துன்பங்களும் வழிவிட்டு விலகும். தடுப்பார் யாருமின்றி உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைக்கப் போகிறாய் என் செல்லமே. இதோ அந்த நாள் மிக மிக அருகில் என்பதை அறிந்து கொள்.
உனக்கான கவலைகள் விரக்திகள் உன் மனதில் உள்ளது சரிதானே? அதை முதலில் தூக்கி எறி. மங்களகரமாக வாழப்போகிறாய் என் செல்லமே. எவ்வளவு கல கவலைகள் எவ்வளவு துயரங்களிலிருந்து மீண்டு வந்துள்ளாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த சாயப்பா உன்னை கைவிட்டு விடுவேனா? இனி நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். உன் வாழ்வில் நான் இருக்கும்போது எப்படி நீ ஜெயிக்காமல் இருப்பாய்? சற்று யோசித்துப்பார். எனக்கென்ன கவலை என்று மட்டும் நீ சொல்லிப்பாரேன். சாயப்பா இருக்கும்போது நான் ஏன் பயப்பட வேண்டும்? எனக்கென்று என் சாயப்பா இருக்கிறார் என்று எல்லோரிடமும் மார்தட்டி சொல். பயம் போய் உனக்கான தைரியம் கிடைக்கும் என் செல்லமே. மற்றவை எல்லாமே கலைந்து போகும் மேகங்கள். நீ விரும்பியதை எல்லாம் பெறப்போகிறாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உனக்காக இந்த சாயப்பா இருக்கும் வரை என் பிள்ளைகளை கெட்ட எண்ணத்துடன் யாராலும் நெருங்க முடியாது. உன் வாழ்க்கையில் இன்றைய நாள் வரை உன்னை காயப்படுத்திய விஷயங்கள் எல்லாம் முந்தைய கர்மாக்கள் எதிரொலிதான். ஆகவே உனது பிரச்சனைகள் எல்லாமே மண்ணில் தன் வளர்ச்சியை ஆயிரம் தடைகள் காணும் விதையாய் உன்னில் உன்னை மண்ணில் விதைத்துள்ளேன். நீ நிச்சயம் அடைக்கலம் தரும் மரமாய் வளர்ந்து நிற்பாய். ஆம் செல்லமே, பெரும் புண்ணியம் அனைத்துமே காரியம் காரணமில்லாமல் தாமதமாகின்றது என்று உன் மனது நினைக்கின்றது. நான் சொல்வது சரிதானே? அனைத்தும் காரணத்துடன் தான் தாமதமாகின்றது என்று இறைவன் நமக்கு சில நேரங்களில் உணர்த்தி விடுகிறான். வாழ்க்கையில் நீ படுகின்ற பாடுகளும் யாருமின்றி உன் வாழ்க்கை போராட்டங்களும் ஒருபோதும் வீண் போகாது. நீ படுகின்ற துன்பங்களை ஒருவேளை யாரும் அறியாமல் யாரும் அறியாமல் போனாலும் உனது பாடுகளுக்கு உலகமே வியக்கும். ஆம் செல்லமே, அந்த வகையில் பலன் கிடைக்கப் போகிறது. ஒருபோதும் சோர்ந்து போகாதே. நீ படும் கஷ்ட நீ படும் கஷ்டத்தை மனிதர்களை உணராமல் அறியாமல் இருக்கலாம் மனிதர்கள். ஆனால் நான் அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இனி உனக்கு வாழ்க்கையில் உன் விருப்பங்கள் நிச்சயமாக நிறைவேறும். மகிழ்ச்சியாக இரு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.